Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து சண்டே vlog தான் பார்க்க போறோம். இன்னைக்கு சண்டே எங்க ஊர்ல கூழ் ஊத்த போறாங்க. கங்கை அம்மனுக்கு கூழ் ஊத்திட்டு அதுக்கப்புறம் கும்பெல்லாம் கொட்டுவாங்க. எங்க ஊர்ல எப்படி இந்த திருவிழா நடக்கும்ன்றதை அந்த vlogல வந்து ஷேர் பண்ண போறேன். சித்திரை மாசம் பிறந்தாலே ஒரு சில ஊர்ல நிறைய வந்து திருவிழா நடக்கும். அந்த மாதிரி கூழ் ஊத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆடி மாசம் வந்து பால் குடம் எடுப்பாங்க. இப்ப சித்திரை மாசம் வந்து கூழ் ஊத்துவாங்க. எங்க அம்மா வீட்டுல வந்து சித்திரை மாசம் பிறந்ததுல இருந்து லாஸ்ட் வரைக்கும் பாத்தீங்கன்னா திருவிழா தான் நடக்கும். அதனால ஒரு ஒரு வகையறான்னு சொல்லிட்டு அந்தந்த வகையறான்னு சொல்லிட்டு திருவிழா வந்து நடக்கும். ரொம்ப சித்திரை மாசம் ஃபுல்லாவே ரொம்ப ஜாலியா இருக்கும். அந்த மாதிரி இந்த சித்திரை மாசம் நல்லா திருவிழாவோட நல்லா ஜாலியா இருக்கும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமா எழுந்திரிச்சேன். கூழ் ஊத்துறது காலையில வந்து கூழ் ஊத்தணும், ஈவினிங் வந்து கும்பம் கொட்டணும். இன்னைக்குன்னு பார்த்து எங்க நாத்தனார் வீட்டுல இருந்து நிலைவாசல் வைக்கிறாங்க. அதனால ஃபர்ஸ்ட் இதுக்கெல்லாம் ரெடி, கூழ் ஊத்துறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அங்க போயிட்டு வர்றதுக்கு டைம் எப்படி ஆகுன்னு தெரியல. அதனால வந்து சீக்கிரமா எழுந்திரிச்சு ஒரு சில வேலைலாம் முடிச்சு வச்சுட்டா நம்ம போயிட்டு வந்து உடனே வந்து கூழ் எடுத்துட்டு போறதுக்கு கரெக்டா இருக்குன்ட்டு. நேற்று சனிக்கிழமை கொஞ்சம் நான்வெஜ் எல்லாம் செஞ்சிருந்தேன். அதனால வந்து நேத்தே வந்து கிளீன் பண்ணல, எதுவும் பண்ணல, வீடெல்லாம் துடைக்கல. சரி காலையில செஞ்சுக்கலாம்னு விட்டுட்டேன். அதனால காலையில எழுந்திரிச்சு போர்ட்டிகோலாம் கழுவி விட்டுட்டு கோலம் போட்டேன். மாக்கோலம் வந்து போடல, இப்ப போட்டா எப்படியும் கலைஞ்சிருன்றதால அரிசி மாவு கோலம் தான் போட்டிருந்தேன். எங்க நாத்தனார் வீட்டுக்கு போனாலே உடனே வரமாட்டோம். எப்படியும் நாங்க காலையில போனா ஈவினிங் போல அங்கேயே இருந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஈவினிங் போலதான் நைட்டு போலதான் வருவோம். இன்னைக்கு கூழ் ஊத்துறதுனால போயிட்டு அவசர அவசரமா வர மாதிரி இருந்தது. அதனால போறதுக்கு முன்னாடி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடலான்னு வேப்பில தோரணம் கூட பாத்தீங்கன்னா அப்பயே வந்து கட்டி வச்சுட்டேன். ஏன்னா நம்ம அங்க எப்படி டைம் ஆகுதுன்னு தெரியாது. அதனால எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டா நம்ம வர்றதுக்கும் கொஞ்சம் பொறுமையா வரலாம் இல்லையா? அதனால வந்து கட்டி வச்சுட்டேன் வேப்பிலையும். என்கிட்ட பித்தளை தவளையா சின்ன தவளையா இல்ல, அதனால போன வாட்டி எடுத்துட்டு போறப்ப பெரிய தவளையா எடுத்துட்டு போனேன். இங்க வந்து ரொம்ப தூரமா கொஞ்சம் தூரமா வந்து போறதுனால ரொம்ப கழுத்து வலி எடுத்துக்கிச்சு. அதனால இந்த டைம் வந்து பெரிய தவளையா வேணா கொஞ்சம் சின்ன தவளையா சில்வர் தவளை தான் இருக்கு. அந்த தவளைக்கு வந்து வேப்பிலை கட்டிக்கலான்ட்டு கொஞ்சம் சின்ன சின்ன வேப்பிலையா இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து கட்டிட்டு இருந்தேன். வேப்பிலாம் ரெடியா கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஏன்னா வதங்கி போயிடுன்றதால வேப்பிலையை வந்து கவர்ல போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இவனை பாருங்க, என்ன பொழுதே விடியல, மணிக்கு ஆறு கூட ஆகல. அதுக்காட்டி கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிருந்தேன் நிலைவாசல. இந்த மாதிரிதான் வந்து காலையில கதவை ஓபன் பண்ணோடனே வந்து நிலைவாசல வந்து புடிச்சுக்குவான். இதோட வந்து ஆஹ் மதியானம் கூட பாத்தீங்கன்னா வழியே விட மாட்டான், இப்படிதான் படுத்துட்டு இருப்பான். நானும் வந்து இழுத்து இழுத்து போட்டு நானும் வேற எங்கன்னா படுக்க வச்சு பாத்துட்டேன். அவனுக்கு என்னவோ தலைக்காணி மாதிரி வச்சு படுக்கிறதுக்கு இந்த நிலைவாசல்ல படுத்தாதான் அவன். நானும் எப்படி எப்படியோ பண்ணி பாத்துட்டேன். இப்படிதான் இந்த மதியானம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஈவினிங் வரைக்குமே இந்த மாதிரிதான் படுத்துட்டு இருப்பான் எப்பவுமே. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நாங்களும் ரெடி ஆகி ஒரு ஆறரை மணிக்கு மேல அங்க கிளம்பியாச்சு. ஏழு மணிக்கு மேல வந்து நிலைவாசல் வைக்கிறாங்க.
இங்க அந்த இடத்துக்கு வந்தாலே பாத்தீங்கன்னா ரொம்ப பசுமையா நல்லா காத்து ஜில்லு ஜில்லுன்னு அடிக்கும். அதனால அந்த வயல்வெளிலாம் காமிச்சிட்டே அது போயிருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாமே அங்க ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. நிலைவாசலுக்கு நல்லா பூஜை எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் நிலைவாசல் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் காடை முட்டை போய் பார்க்கலாம், காடை முட்டை எல்லாம் போட்டு வச்சிருக்கா அப்படின்ற மாதிரி பார்க்கலான்னு போயிருந்தோம். காடை வந்து காலையிலேயே வந்து பாக்குறோம் இல்லையா, அதனால முட்டை போடல, ஈவினிங் டைம்ல தான் போட்டு வைக்குமா. எப்பவுமே நாங்க போறப்பெல்லாம் கொஞ்சம் காடை முட்டை வந்து அங்க இருந்துட்டே இருக்கும். நம்ம பொறுக்கி எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த டைம் ஒண்ணு கூட இல்லை, ஏன்னா காலையில இருந்ததால. காடை முட்டையை வந்து காடை வச்சு அவைய வச்சு பொறிக்கிறது இல்ல, இந்த மாதிரி இன்குபேட்டர் வந்து வச்சுதான் பொறிக்கிறது. ஆஹ் ஒரு ஒரு டைம் வந்து ஒரு நானூறு முட்டை ஐநூறு முட்டை இந்த மாதிரி வந்து பொ- பொறிச்சு எடுக்கிறதா. ஒரு சில வாட்டி சரியா வரலன்னா அப்படியே எடுத்து இந்த முட்டையெல்லாம் வேஸ்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரிதான் காடை முட்டையை வந்து காடை குஞ்சா வந்து பொறிச்சு எடுக்க எடுப்பாங்க. வீட்டுக்கு வந்த உடனே பாத்தீங்கன்னா யார் நம்ம வீட்டுக்கு வரவேற்கிறாங்களோ இல்லையோ, நம்ம வீட்டுல இருக்கிற ஜீவனுங்க வந்து எப்படி வரவேற்கிறாங்க பாருங்க. இந்த மாதிரிதான் எங்க வெளியில போயிட்டு வந்தாலும் இப்படிதான் பண்ணுவாங்க ரெண்டு பேருமே. வந்ததே எங்க நாத்தனார் வீட்டுல இருந்து கருவேப்பிலை உடைச்சிட்டு வந்திருந்தேன். அதை டப்பால போட்டு எடுத்து வச்சலாம்னு எடுத்து வச்சுட்டேன். ஒரு சிலர் நாத்தனார் வீட்டுல இருந்து கருவேப்பிலை எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. இந்த கருவேப்பிலை வந்து எங்க நாத்தனார் வீட்டுல இருந்து உடைச்சிட்டு வர்றது கிடையாது. பக்கத்துல வந்து நிறைய வந்து மரம் வந்து வெட்டி போட்டு அதுல வந்து துளிர் நிறைய வந்து இருந்தது. அதுலதான் எப்பவுமே வந்து நிறைய கருவேப்பிலை செடி இருந்துகிட்டே இருக்கும். அதுலதான் நாங்க போனா எப்பவுமே வந்து உடைச்சிட்டு வர்றது. ஆஹ் போறப்பவே பாத்தீங்கன்னா மா துள்ளு மாவு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு வந்து அரிசி ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி வடிகட்டி வச்சிருந்தேன். வந்தது வந்து துள்ளு மாவு வந்து மிக்சியில போட்டு அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கூழுக்கு வந்து மாங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் உட்காந்து அரியலான்னு அரிஞ்சிருந்தேன். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போனேன். எப்படியும் டைம் ஆகும்னு சொல்லிட்டு எல்லாமே சீக்கிரமா வந்தது நான் செஞ்சுட்டேன். ஏன்னா ஒரு பத்து பதினோரு மணி அப்படிதான் ஆகும். ஒரு சிலரவங்க ஆஹ் போர்மன சாமின்னு சொல்லிட்டு வருவாங்க. அவங்க வர வர அவங்க தெருவுல இருக்கிறவங்க எல்லாம் போய் கூழ் ஊத்துவாங்க. எங்க தெரு லாஸ்ட் தெருவுன்றதால எப்போ ஒரு பதினோரு மணி பத்து பத்தரை மணி அப்படிதான் வரும். இருந்தாலுமே நம்ம சீக்கிரமா எடுத்துட்டு போய் ஊத்திட்டு வந்துடலாம் வெயில்ன்றதாக எல்லாமே வந்து சீக்கிரமா பண்ணியிருந்தேன். இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா கூழுல வந்து நான் தட்டு போட்டு மூடிட்டேன். அந்த தட் தட்டுல இருந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னா கூழ் ஃபுல்லா வந்து இறங்கிடுச்சு. ஆஹ் எப்பயும் நான் யோசிச்சு யோசிச்சுதான் மூடினேன், இதுல மூடலாமா, நம்ம கிண்ணம் மாதிரி போட்டு மூடலாமான்னு. அது சரி மூடி பார்ப்போம் தட்டு அப்படின்ற மாதிரி மூடினா கடைசியில பாத்தீங்கன்னா கூழுல வந்து அந்த தண்ணி மட்டும் மேல வடிஞ்சிருந்தது. அதனால எப்பவுமே வந்து நம்ம கூழுல வந்து நான் மூடுறோம்னா தட்டு எப்பவுமே போட்டு மூடக்கூடாது. கிண்ணம் மாதிரி தண்ணி வந்து வடியாத மாதிரி நம்ம கிண்ணம் போட்டு தான் மூடணும். அந்த தண்ணியெல்லாம் அழகா வடிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கூழ் கரைச்சேன். கூழ் கரைச்சிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம கோவிலுக்கு எடுத்துட்டு போவோம் இல்லையா, அந்த தவளையில ஊத்தி நம்ம எடுத்து வச்சணும். வீட்லயே வந்து நம்ம குலதெய்வத்துக்கு படைக்கணும். அதனால வந்து பூஜை ரூம்ல வச்சு படைக்கிறதுக்கு ஒரு சொம்புல எங்க மாமியார் கிட்ட எப்பவுமே நாங்க படைச்சோம், எங்க மாமியார் கிட்டயும் வச்சு ஒரு சொம்பு வந்து படைப்போன்றதுனால கோவிலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு அதுக்கப்புறம் பூஜை ரூம்ல ஒரு சொம்பு வந்து எங்க மாமியார் கிட்ட வச்சு படைக்கிறதுக்கு அதுக்கு எல்லாமே வந்து தனித்தனியா எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா எல்லா கூழும் வந்து நம்ம படைச்சு நம்ம வீட்டுல படைச்சிட்டு எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் நம்ம கோவிலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு கரைச்சி தனியா வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து படைப்பேன். எங்க மாமியார் இருந்தாங்கன்னா இந்த குட்டி குட்டி சொம்பு இருக்கு இல்லையா, இதுக்குமே வந்து வேப்பிலை கட்ட சொல்லுவாங்க. அதனால அந்த வேப்பிலை நான் அந்த சொம்புல வந்து கட்டல, அது நிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கூழுலாம் கரைச்சி அது மேல எல்லாமே போட்டுட்டு ஒரு ஒரு வேப்பிலை மட்டும் நான் போட்டுட்டேன். கோவிலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு கூழு துள்ளு மாவு எடுத்து வச்சுட்டேன். துள்ளு மாவுன்றது நம்ம மாவிளக்கு வந்து போடுவோம் இல்லையா, அதே தான் நம்ம தண்ணி ஊத்தி பிசையாம அப்படியே வந்து வெல்லம் போட்டு நம்ம எடுத்து வச்சிருது. அதான் வந்து துள்ளு மாவுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூம்ல போயிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம குலதெய்வத்துக்கு வந்து படைக்க ஆரம்பிச்சுட்டேன். இதுக்கப்புறம் படைச்சிட்டு தான் நம்ம எடுத்துட்டு போகணும். இன்னைக்கு எதாவது டிஃபன்லாம் எதுவும் செய்யல, கூழ் வந்து படைச்சிட்டு கூழ் தான் வந்து சாப்பிட போறோம். இந்த சித்திரை மாசம் வந்து கூழ் வச்சு படைப்போம் குலதெய்வத்துக்கு. அதுக்கப்புறம் ஆடி மாசத்துல வந்து கூழ் செஞ்சு இது மாதிரி குலதெய்வத்துக்கு வந்து படைப்போம். இதனால வருஷத்துல இந்த மாதிரி ரெண்டு வாட்டி வந்து நாங்க கூழ் வச்சு நம்ம குலதெய்வத்துக்கு வந்து படைப்போம். ஆடி மாசம் படைக்கிறப்ப நாங்க கோவிலுக்குலாம் எடுத்துட்டு போய் ஊத்துறது கிடையாது. எங்க வீட்டுல வச்சு படைச்சிட்டு பக்கத்துல பக்கத்துல கூழ் வந்து கொடுப்போம். சித்திரை மாசம் வந்து படைக்கிறப்ப எங்க வீட்டுல படைச்சிட்டு கோவிலுக்கு எடுத்துட்டு போய் ஊத்துவோம். இந்த மாதிரிதான் நாங்க செய்வோம். எங்க மாமியார் வந்து இந்த மாதிரி வருஷம் வருஷம் செய்யறேன் செஞ்சிருந்தாங்க. அதையும் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நானும் ஃபாலோ பண்ணி செஞ்சுட்டு இருக்கேன். எந்த பூஜை செஞ்சாலுமே ஃபர்ஸ்ட் நம்ம குலதெய்வத்தை தான் நினைக்கணும். குலதெய்வத்துக்கு செஞ்சுட்டு தான் மறுபடியும் போய் நம்ம எல்லா தெய்வத்துக்கும் செய்யணும் இல்லையா? அதனால கூழ் ஊத்துறதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நம்ம இந்த குலதெய்வத்துக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம எடுத்துட்டு போகணும். ஆஹ் அதுக்கப்புறம் கூழ்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. ரோஸ் வந்து பூத்து இருந்தது, சரி பறிச்சு தலையில வச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பலான்னு கிளம்பியாச்சு. இங்க போர்மனன் பாத்தீங்கன்னா வர்றதுக்கு ஒரு ஒன்பதரைக்கெல்லாம் படைச்சிட்டோம். இருந்தாலுமே போர்மனை வந்து நம்ம தெருவுக்கு வரலையேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்தோம். ஒரு ஒரு ஆளா வந்து போவாங்க, போக ஆரம்பிப்பாங்க. அப்பதான் வந்து நாங்களுமே வந்து கிளம்பியாச்சு. எங்க பக்கத்து வீட்டுல, அதுக்கப்புறம் எங்க ஓரவத்தி, நாங்க மூணு பேரும் தான் எங்க தெருவுல இருந்து போயிருந்தோம். இந்த gangaiammankovil வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஃபர்ஸ்ட் இந்த வாடகை இருந்த வீட்டை வந்து காமிக்கலாம்னு நினைச்சிருந்தேன். அதுக்கப்புறம் நான் மறந்தே போயிட்டேன் காமிக்கிறதுக்கு. எங்க வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல இதே ஒரு நாலாவது வீடு தான் எங்க வீடு இந்த கோவில்ல இருந்து. அதனால எல்லா வருஷமும் பாத்தீங்கன்னா நாங்க கூழ் ஊத்துருவோம் தவறாம. எங்க மாமியார் இறந்தப்ப மட்டும்தான் ஒரு வருஷம் நாங்க ஊத்தாம இருந்தோம். மத்தபடி எல்லா வருஷமும் கூழ் ஊத்திடுவோம். வர வர பாத்தீங்கன்னா அவங்கவுங்க வர வர கூழ் ஊத்த ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா அப்படியே வர வர அவங்கவுங்க ஊத்திட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. அப்படியே கும்பலா ஒரு பத்து பேர் எடுத்துட்டு வராங்கன்னா அப்படியே அந்த கூழ் தவளையை வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு அப்படியே எடுத்துட்டு போய் ஊத்திடுவாங்க. அந்த மாதிரி நாங்க போறப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு பத்து பேர் கூட்டமா தான் இருந்தது. அதனால தலையில வச்சுட்டு கொஞ்ச நேரம் நின்று இருந்தோம். கோயில வந்து சுத்தி வந்துட்டு அதுக்கப்புறம் படைச்சிட்டு கூழ் தருவாங்க. அதுக்கப்புறம் தான் எடுத்துட்டு போய் ஊத்தணும். நாங்களே கொஞ்சம் சீக்கிரமா போன மாதிரி இருந்தது. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா மூணு நாலு பாரல் வந்து ரொம்ப போயிருந்தது. இதை வந்து இந்த கூழை வந்து எல்லாரும் ஊத்திட்டா பிறகு படைச்சு அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இந்த கூழே வந்து காலி ஆயிடும். அந்த அளவுக்கு எல்லாமே வந்து கூழ் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. கூழ் வந்து நாலு பாரல் நாங்க போறப்ப நாலு பாரல் ரொம்ப இருந்தது. கஞ்சி வந்து பாத்தீங்கன்னா கூழுக்கு ஊத்தாதவங்க வந்து கஞ்சி ஊத்துவாங்க இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாரல்ல அரை பார்ல தான் வந்து கஞ்சி இருந்தது. அதுக்கப்புறம் கூழ் ஊத்திட்டு அந்த கூழ் கூடவே பாத்தீங்கன்னா பொங்கல் வந்து பொங்கி எடுத்துட்டு வரணும். சக்கரை பொங்கல் வந்து பொங்கி எடுத்துட்டு போயிருந்தா அதை வந்து ஒரு பாத்திரம் வச்சிருப்பாங்க, அதுல கொட்டிட்டு துள்ளு மாவு வந்து ஒரு பாத்திரம் அந்த மாதிரி வந்து வச்சிருவாங்க. படைச்சு அதுக்கப்புறம் வந்து இது எல்லாமே வந்து எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இங்க பக்கத்துல இருக்கிறப்ப இந்த மாதிரி படைக்கிறப்ப சாமி வந்து வன்னிச்சு சாமி வந்து திருப்தியா அப்படின்னு கேட்ட பிறகு எல்லாருக்கும் வந்து கூழ் கொடுக்க வந்து ஆரம்பிப்பாங்க. நாங்க ரொம்ப கொஞ்சம் தூரமா இருக்கிறதுனால நாங்க போகல, போகிறது கிடையாது. கூழ் ஊத்திட்டு வீட்டுக்கு வந்துடுறது. கூழெல்லாம் ஊத்திட்டு வர்றப்ப பாத்தீங்கன்னா முருங்கை மரத்துல முருங்கைக்கீரை எல்லாம் உடைச்சிட்டு வந்துட்டோம். ஈவினிங் போல வந்து கும்பம் கொட்டுவாங்க. கூழ் ஊத்துனாலே எல்லா கோவிலையும் வந்து கும்பம் கொட்டுவாங்க. உங்க ஊர் சைட்ல அந்த மாதிரி பழக்கம் இருக்கான்னு சொல்லுங்க. மதியம் வந்து சாப்பாடே செய்யல, கூழ் இருந்தது, அதே வந்து சாப்பிட்டுட்டோம். ஒரு ரெண்டரை மணிக்கு மேலதான் சமையல் செய்ய ஆரம்பிச்சேன். சமையல் செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டு போலான்ட்டு. இன்னைக்கு வந்து காயங்கருவாடை வச்சு நம்ம நான்வெஜ் செய்யறதுனால செய்யலாம். இந்த மீன் கறி இந்த மாதிரி செய்யலாம். இல்ல கருவாடு கீரை வாழைக்காய் முட்டை இந்த மாதிரி செய்யலாம். நான் வந்து காயங்கருவாடு போட்டு கருவாட்டு குழம்பு, முருங்கைக்கீரை பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் முட்டை வாழைக்காய் சாதம் இதெல்லாம் வந்து செஞ்சிருந்தேன். நம்ம எப்படி காலையில நம்ம குலதெய்வத்துக்கு வச்சு படைச்சோமோ அதே மாதிரிதான் கூழ் ஊத்திட்டு வெறுமனே விடாம இந்த காயங்கருவாடை வச்சு நம்ம படைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு எடுத்துட்டு போகணும். அதே மாதிரிதான் ஃபர்ஸ்ட் நமக்கு சாமி கோயிலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு எடுத்து வச்சுட்டு வீட்டுல வந்து படைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கோவிலுக்கு வந்து எடுத்துட்டு போகணும். எல்லாமே ரெடி பண்ணிட்டு இன்னும் வந்து கொழுக்கட்டை கடலை இதெல்லாம் வந்து செய்வாங்க. வீட்டுல கொழுக்கட்டை செஞ்சா ஒரு பத்து கொழுக்கட்டை செஞ்சாலுமே வந்து நான் தான் அஞ்சு சாப்பிட வேண்டியதாகுது. மீதி யாரும் வீட்டுல சாப்பிட மாட்டாங்கன்றதால நான் வந்து செய்யல, கொழுக்கட்டெல்லாம் செய்யல. இது மட்டும் தான் செஞ்சிருந்தேன். இதை கோவிலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு அதையெல்லாம் தனியா எடுத்து வச்சுட்டு வாழை இலை போட்டு நான் வந்து படைச்சிருந்தேன். அங்காளம்ம போட்டோ இருக்கு இல்லையா, அதை மட்டும் வெளியில எடுத்துட்டு வந்து வச்சு அதை மட்டும் இலை போட்டு வந்து படைச்சிருந்தேன். ஒரு ஆறு மணிக்கு மேலதான் வந்து கோவிலுக்கு சாப்பாடு வந்து எடுத்துட்டு போயிருந்தேன். கொஞ்சம் அவசர அவசரமா எப்பவுமே இந்த மாதிரிதான், இங்க கொஞ்சம் தூரமா இருக்குதாங்காட்டியும் ஆரம்பிச்சுட்டு இருப்பாங்க. ஆஹ் மைக்ல வந்து சொல்லுவாங்க கும்பகோட்டத்து சாப்பாடு எடுத்துட்டு வாங்கன்ட்டு. அந்த மாதிரி எடுத்துட்டு வந்து கொட்டிட்டாங்கன்னா சாதம் பிசைஞ்சு எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால ஏன் லேட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்னாடியே வந்து போயிடலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. அங்க போன உடனே இந்த மாதிரி வாழை இலை போட்டு எல்லார் வீட்டு சாப்பாடும் இந்த மாதிரிதான் கொட்டி நல்லா கலந்து வச்சிருவாங்க. இதுக்கு பேர் தான் கும்பம் கொட்டுறது. ஃபர்ஸ்ட் வந்து இந்த கும்பம் கொட்டிட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி படைச்சிட்டு ஃபர்ஸ்ட் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு வந்து மடிசோறு வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாரும் வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க எல்லாரும் வாங்குறதுக்கு. இந்த சாப்பாடு வந்து எல்லார் வீட்டு சாப்பாடும் நல்லா கலந்து இருக்கிறதுனால முருங்கைக்கீரை வாழைக்காய் இதெல்லாம் முட்டை எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிருப்பாங்களா, அது சாப்பிட்றதுக்கு வாங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஹ் காணிக்கை எதனா கொடுத்துட்டு சாப்பாடு வந்து மடிப்பிச்சை கேட்டு குழந்தை இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி மடிப்பிச்சை கேட்டு சாப்பாடு வாங்கி சாப்பிட்றப்ப ஆஹ் குழந்தை பாக்கியம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால வந்து எல்லா வருஷமும் அந்த மாதிரி வந்து வாங்குவாங்க. நான் போய் ஒரு கப்புல மட்டும் சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப அதிகமாலாம் வாங்கல, கொஞ்சமா வாங்கி அங்கேயே கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. சாமி வந்து பாத்தீங்கன்னா அழகா வந்து ஜோடிச்சு வச்சிருந்தாங்க. இதோட இந்த விளாக முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ என்ன சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க.